இடைக்கிடைக்கு வந்து போகிற ஆவிக்கு நீ இடம் கொடுக்கும் பொழுது உன்ற குடும்பத்தையே உன்ற கையால நாசமாக்கி போட்டுவிடு. உன்ற கையால் உன்ற குடும்பத்தை அழிச்சு போட்டுவிடும். பெத்தெடுத்த பிள்ளைகளை, கட்டின கணவனை மனைவியை, வீட்டுக்கு வந்த மாமா மாமிகளை, மச்சான் மருமகள்களை நேசிக்காதபடி, அன்பு காட்டாதபடி, கோபம் வன்மம் என்ற ரீதியில ஏதோ ஒரு தவறுக்குள்ள இந்த சாத்தான் நம்மை கொண்டு போவதற்கு முன்பதாய் கர்த்தர் நம்மை அழைக்கிறார். அல்லேலூயா. சின்ன பொறாமை, சின்ன எரிச்சல், சின்ன குத்துற குணம், சின்ன தவறான வார்த்தை, சின்னனா கோபம் வந்தோன்னு எதையும் தூக்கி எறிகிற குணம். கடைசி அந்த பிசாசு சவுலை எங்க இழுத்து கொண்டு போகுது? குறி சொல்லுகிற செய்வினை காரிட்ட கொண்டு போகுது. இதுக்கு முன்னுக்கு நீங்க பார்த்தால் அவனுக்கு மாடு காணாமல் போச்சுது, கழுதை காணாமல் போச்சுது. அந்த கழுதை காணாமல் போன பொழுது குறி சொல்லுகிறவன்ட்ட போகவில்லை, ஆண்டவற்ற ஊழியக்காரன்ட்ட போனான். கையை தட்டுங்க.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. முதல் பிரச்சனை வந்தால் ஆண்டவரை தேடினான். இப்ப பிசாசு வந்த பிறகு பிரச்சனை வந்தால் யாரை தேடுகிறான்?
குறி சொல்லுகிறவர்.
அஞ்சனம் பார்க்கிறது, குறி பார்க்கிறது, நாள் பார்க்கிறது, கோள் பார்க்கிறது. தேவ பிள்ளைகள் ஒரு நாளும் அந்த இடங்களை மிதிக்கவே கூடாது.
ஆமென், ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா,
மிதிக்கவே கையை தட்டுறீங்களே. தேவ பிள்ளைகள் அஞ்சனம் பார்க்கிறதையோ குறி சொல்லுகிறதையோ ஒரு நாளும் நாடவே கூடாது.
ஆமென்,
அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, எங்களை நீதிமானாக்குகிறவர், எங்களை ஆசீர்வதிக்கிறவர் எங்கள் ஆண்டவர்.
ஹல்லேலூயா, ஆமென்,
ஒரு நாளும் செய்வினக்காரன்ட்ட போகக்கூடாது, சூனியக்காரன்ட்ட போகக்கூடாது.
ஆமென்,
குறிப்பு புத்தகம் தேவ பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடாது. சாதகங்கள் பார்க்க கூடாது, நல்ல நேரம் பார்க்க கூடாது, கிழக்கு வாசல் மேற்கு வாசல் பார்க்க கூடாது. முதல் யாருக்கு அந்த கம்பி ஈட்டி எறிஞ்சான்? தனக்கு நன்மை செய்தவனுக்கு. அடுத்ததா யாருக்கு எறிஞ்சான்? தன் பிள்ளைக்கு. கடைசியா பிசாசு என்ன செய்தது? அவன் வயிற்றுக்கே அது எறிஞ்சு. சும்மா சும்மா கோவப்பட்டு எறிகிறது, சும்மா சும்மா கோவப்பட்டு கதைக்கிறது, சும்மா சும்மா சினப்பட்டு செய்கிறது. ஒரு நாள் அது உன்னையே முடிக்கும். தேவ பிள்ளைகள் தற்கொலைக்கு நேராக ஒரு நாளும் போகக்கூடாது. கையெழுத்து சொல்லுங்க அல்லேலூயா.
ஹல்லேலூயா,
தற்கொலைக்கு நேராக ஒரு நாளும் போகக்கூடாது.
ஆமென்,
தூக்குல கயிறு போடக்கூடாது.
ஆமென்,
வயிற்றுக்குள்ள தேவையில்லாத குடிசைகளை போடக்கூடாது.
ஆமென்,
மருந்துகளை குடிக்க கூடாது.
ஆமென்,
ரயில பாய யோசிக்க கூடாது.
ஆமென்,
ஆண்டவற்ற பிள்ளைகள் என்ன துன்பம் இருந்தாலும் கர்த்தர் ஜீவன் எடுக்கும் வரைக்கும் பொறுமையாக இருக்க வேண்டும் என்று நம்புறவங்க கையை தட்டி ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஐயா. ஆனால் தற்கொலை பண்ணுகிறவர்கள் ஒன்றை உணர்ந்து கொள்ளுங்கள், ஒரு நாள் நீங்க ரட்சிக்கப்பட்டவர்கள் கிடையாது. தற்கொலை பண்ணுகிறவர்கள் சாத்தானின் ஆவியை உடையவர்கள். இப்பொழுது என்ன மாதிரி தற்கொலை பண்றாங்க சொல்லுங்க பாப்போம். எங்களுடைய தேசத்தின் நிறைய தலைவர்கள் அப்படி கொண்டார்கள். இப்பொழுது வீடு வழியும் சிலர் தங்களுக்கு பிடிக்காத கணவனை மனைவியை கொல்லுகிறார்கள். சைலன்ஸ் கில்லர், அதாவது நின்று கொல்லும் மருந்து என்று கொடுத்து கொள்ளுகிறார்கள். அதை போல ஏசப்பான்ற பிள்ளைகள் ஒரு நாளும் அல்லேலூயா சொல்லுங்க, கோபம் வந்துட்டு கையை வெட்டக்கூடாது.
அல்லேலூயா.
இடைக்கிடைக்க வருகிற ஆவி என்ன செய்யும்? முதலாவது ஒரு தேவ பிள்ளைக்கு பொறாமையையும் எரிச்சலையும் கொண்டு வரும். இரண்டாவது நல்லது செய்கிறவங்களையே அழிக்க தூண்டும். மூன்றாவது கோபத்திலே எதையும் தூக்கி எறியும், எதையும் பேசும். நான்காவது என்ன செய்யும்? பெத்த பிள்ளையையே தந்த சொந்த குடும்பத்தையே அழிக்க துணியும். ஆகவே இதெல்லாம் செய்யும் பொழுது கடைசி அந்த ஆவி அஞ்சனங்களுக்கும் குறி சொல்லுதலுக்கும் கொண்டு போகும். அடுத்ததாக முடிவிலே தற்கொலையிலே முடித்துவிடும். இந்த நிலைமை இன்றைக்கு பிறகு எனக்கும் உனக்கும் வரக்கூடாது.